இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரிழந்த ஒரு நபர், அதாவது உயிரிழந்து விட்டதாக கூறி அவரை பிரேத பரிசோதனைக்காக எடுத்து சென்ற வேளையில பிரேத பரிசோதனைக்கு முற்படுத்தப்பட்ட வேளையில் அவர் உயிருடன் இருக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து கண்டறியப்பட்ட ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. யோசித்து பாருங்கள், ஒருவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அது பிரேத பரிசோதனையின் போதுதான் அவர் உயிருடன் இருக்கிறது வந்து கண்டறியப்பட்டிருக்கின்றது என்றால் நிச்சயமாக அது ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கின்றது என்கின்ற விவரங்களையும் இது பற்றிய அனைத்து தகவல்களையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். அதனையும் விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய 4 வயதான மகனை கடுமையாக தாக்கி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவிக்கு அனுப்பி வைத்த தந்தையை போலீசார் தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். இது போன்ற சம்பவங்கள் வந்து நிறையவே தற்பொழுது நடந்து கொண்டு வருகின்றது. இதே மாதிரியான இன்னும் ஒரு சம்பவத்தை பற்றி இதற்கு முதல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். தற்பொழுது அதே மாதிரியாக இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது வந்து நிச்சயமாக அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்ல வேண்டும். ஆகவே இந்த இரண்டு விடயங்களையுமே எங்கு நடந்திருக்கின்றது, இது பற்றிய என்னென்ன விடயங்கள் என்கின்ற அனைத்து தகவல்களையும் இந்த காணொலியில நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். தற்பொழுது இந்த முதலாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். அதாவது அந்த உயிரிழந்த நபர் பிரேத பரிசோதனையின் பொழுது உயிர் பெற்ற அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம்தான். இந்த விடயம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தளம் மதுரங்குளிய எனப்படுகின்ற பிரதேசத்துலதான் நடந்திருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு காணியில காவலாளியாக பணியாற்றக்கூடியவர் தான் அந்த உயிரிழந்த நபர். குறிப்பிட்ட அந்த நபர் வந்து அந்த காணியிலேயே பாத்தீங்கன்னா மர்மமான முறையில உயிரிழந்து விட்டதாகவும், அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அந்த உயிரிழப்புல தனக்கு சந்தேகம் இருக்கிறதாகவும் அந்த காணியினுடைய உரிமையாளர் வந்து போலீசாருக்கு கொடுத்த முறைப்பாட்டிற்கிணங்க அவர்கள் அந்த உடலை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த மரணத்துல சந்தேகம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த காணியினுடைய உரிமையாளர் தெரிவித்த காரணத்தினால உடனடியாகவே அந்த உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தும்படியாக போலீசார் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதன் பொழுதுதான் பாத்தீங்கன்னா பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்திய பொழுது அவர் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற விடயம் வந்து கண்டறியப்பட்டிருக்கின்றது. உடனடியாகவே அவரை அந்த இடத்துல இருந்து மீண்டுமாக வைத்திய சிகிச்சைக்காக அவரை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அதன் பின்னராக யோசித்து பாருங்கள், ஒருவர் உயிரிழந்து விட்டார் என்று சொல்லி ஒருவேளை இந்த பிரேத பரிசோதனை செய்யாமல் அவரை கொண்டு சென்று நேரடியாகவே அவருக்கான இறுதிச் சடங்குகளை செய்திருந்தால் என்னவாகி இருக்கும் இல்லையா? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது வைத்திய சிகிச்சையின் பின்னராக வைத்தியசாலை வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்கின்றன அப்படி என்றால், அவர் வந்து நீண்ட நேரமாக உணவு உண்ணாமல் இருந்த காரணத்தினால அவர் வந்து மயக்கமடைந்து அப்படியே தூங்கி விட்டதாகவும் அவருடைய உடல்நிலை சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றன. ஆகவே அவர் வெறுமனே மயங்கி அவர் அந்த தூங்கிய ஒரு விடயத்தினால அவர் மர்மமான முறையில உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அந்த காணியினுடைய உரிமையாளர் நினைத்திருக்கின்றார். அந்த உடலை வந்து பரிசோதனைக்கு, பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தியதன் போதுதான் அவருக்கு இந்த ஒரு விடயம், அதாவது அவர் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இந்த விடயம் ஆரம்பத்திலேயே உங்களை எல்லாருக்குமே யோசித்திருப்பீங்கள், நீங்கள் உண்மையிலேயே அவர் உயிரிழந்தாரா அப்படின்னா உயிரிழந்து பின்னர் இவருக்கு உயிர் கிடைத்ததா என்கின்ற நிறைய சந்தேகங்கள் வந்து இருந்திருக்கும். ஆனால் அவர் உண்மையிலேயே உயிரிழக்கவில்லை என்பதுதான் அங்கு விடயம். ஆரம்ப காலகட்டங்களிலே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதாவது எங்களுடைய அப்பம்மாவினுடைய அம்மா அப்படியான மூத்தவர்களினுடைய காலப்பகுதிகளிலே சொல்லுவார்கள், முந்தையெல்லாம் ஒருவர் உயிரிழந்து விட்டார் என்பது வந்து வீட்டிலேயே உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது அவரை நேரடியாகவே கொண்டு சென்று இறுதிச் சடங்குகள் செய்து விடுவோம், வைத்தியசாலைக்கெல்லாம் எடுத்து செல்வது கிடையாது அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த சம்பவங்களை கேள்விப்படுற பொழுது அப்பொழுதெல்லாம் எவ்வாறு அப்பொழுதெல்லாம் எத்தனை மரணங்கள் இவ்வாறு நிகழ்ந்திருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. இப்படியான இந்த சம்பவங்கள் போன்று உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லது நீங்கள் எங்கேயாவது இப்படியான ஒரு சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? ஒருவர் உயிரிழந்து விட்டார் என்று சொல்லி கூறி பின்னராக அவர் உயிரிழக்கவில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்ட சம்பவங்கள் எதுவும் இருந்தால் அதனை வந்து உங்களுடைய கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். அண்மையில வந்து நான் ஒரு காணொளி ஒன்று போட்டிருந்தேன். அதாவது தன்னுடைய 4 வயது மகனை ஆரம்பத்திலே அந்த சிறுமியை பார்த்த வேளையிலே அது சிறுவனாக இருக்கக்கூடும் என்று சொல்லி அந்த காணொளி வந்து பரவி இருந்தது. ஆனால் அதன் பின்னராக போலீசார் வந்து மீட்டதன் பின்னராக குறிப்பிட்ட அந்த சிறுவன் சிறுவன் கிடையாது சிறுமி என்கின்ற தகவலும் வந்து வெளியாக இருந்தது. அப்படி அந்த சிறுமியை தாக்கக்கூடிய காணொளிகளையும் கூட எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அந்த குறிப்பிட்ட தந்தையையும் கூட போலீசார் கைது செய்திருந்தார்கள். அந்த சம்பவம் நடைபெற்று ஓரிரு மாதங்கள் கூட இன்னும் ஆகவில்லை, மாதங்கள் கூட இன்னும் முடிவடையவில்லை. ஆனால் இன்னும் ஒரு சம்பவம் இதே மாதிரியாக தன்னுடைய 4 வயது மகனை துன்புறுத்திய ஒரு காணொளி வந்து பகிரப்பட்டிருக்கின்றது வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட விடயத்துல தற்பொழுது அந்த சிறுவனுடைய தந்தையை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்து அவரை விசாரித்த வேளையில் எதற்காக இவ்வாறு பிள்ளையை தாக்கியது அப்படின்னு சொல்லி கேட்ட வேளையில அவருடைய மனைவி வந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக வெளிநாட்டுக்கு வேலை நிமித்தமாக சென்றிருக்கின்றார். அங்கே சென்றவர் தனக்கு வெளிநாட்டுல இருந்து தனக்கு இன்னமுமே தொலைபேசி அழைப்பெடுத்து உரையாடாத காரணத்தினால அவர் தன்னுடைய மகனை துன்புறுத்தி அதனை காணொலியாக பதிவு செய்து மனைவிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அப்படியாவது தனக்கு தொலைபேசி அழைப்பெடுப்பாரோ என்கின்ற எண்ணத்துல வந்து தான் அப்படி அனுப்பி வைத்ததாக சொல்லி அனுப்பி வைத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த காணொலி எவ்வாறு சமூக ஊடகங்களுக்கு பரவப்பட்டது அப்படின்னு பகிரப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட அந்த தாயார் தனக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த காணொலியை அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல வந்து பகிர்ந்திருக்கின்றார். காரணம், இதனூடாக இது நிறைய பேருக்கு தெரிய வந்து தன்னுடைய அந்த கணவரை கைது செய்து தன்னுடைய மகனை மீட்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துல அவர் வந்து அதனை சமூக ஊடகங்களிலே பகிர்ந்திருக்கின்றார். இதனூடாகத்தான் அந்த காணொளி வந்து பகிரப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக குறிப்பிட்ட அந்த தந்தையும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பகா தோட்டம் மேல் பிரிவு உடுப்புசலாவை பகுதியை சேர்ந்த 26 வயதுடைய நபர். 26 வயதுடைய நபர் ஒருவரை தான் போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே 26 வயது என்கின்ற பொழுது அவருமே சிறிய வயதுதான், அவருக்கு ஒன்றும் பெரிய வயதாகி வாழ்க்கையை வெறுத்து போய் இருப்பவர் கிடையாது. 26 வயது. நான் அண்மையில வந்து நிறைய விடயங்கள் கேள்விப்படுகின்ற பொழுது இந்த மனைவிமாரை வேலைக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்பிவிட்டு, குறிப்பாக துபாய், கட்டார் போன்ற அரபு நாடுகளுக்கு அனுப்பிவிட்டு கணவன்மார் இங்கே இருக்கின்றார்கள். இதனால வந்து தங்களுக்கு மனைவி இன்னும் பணம் அனுப்பவில்லை என்று சொல்லி பிள்ளைகளை சித்திரவதைப்படுத்துவது வந்து இதுதான் முதல் தடவை என்றது கிடையாது. என்னுடைய காணொலிகளிலேயே நான் ஒன்று ரெண்டு காணொலிகள் வந்து தொடர்பாக பதிவு செய்திருக்கின்றேன். ஆகவே உங்களினுடைய பொருளாதார நிலைமை குறித்து கணவன் மனைவி பிரிந்து சென்று நீங்கள் வேலை நிமித்தமாக இருக்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். அதே சமயம் உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பிள்ளைகள்ல நீங்கள் காட்டுவது என்பது வந்து நிச்சயமாக அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும். அவர்களினுடைய மனநலம் சார்ந்தும் அது பாதிக்கும், அவர்களினுடைய எதிர்கால வாழ்க்கையையுமே பாதிக்கும். இந்த 4 வயது சிறுவனை இன்றைக்கு தாக்கியதனால அவர் வந்து இன்னைக்கு போலீசார் குறிப்பிட்ட தந்தையை கைது செய்து கொண்டு சென்று விட்டார்கள். அதே சமயம் தாயார் அங்கே இன்னொரு நாட்டுல பணிபுரிகின்றார் என்கின்ற பொழுது அவரினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தன்னுடைய மகனை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பார். அவரினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆகவே கணவன் மனைவி என்று சொல்லி வருகின்ற பொழுது இன்றைக்கு நிறையவே இந்த குடும்ப பிரச்சனைகள் வந்து நடக்கின்றன. அதே சமயம் குடும்ப வன்முறைகளும் மேலோங்கி இருக்கின்றன. ஆகவே இந்த குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு வன்முறைகள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகள்லேயோ உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய வீடுகள்லேயோ நடக்கின்ற பொழுது உடனடியாகவே அதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். பெற்ற தாய் அடிக்கின்றார், பெற்ற தகப்பன் அடிக்கிறார், இதை நாங்கள் ஏன் போய் கேட்கணும் என்கின்ற அந்த ஒரு மனநிலையில இருக்காமல் உடனடியாகவே அந்த பிள்ளைகளுக்கான தீர்வை நீங்க பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய எதிர்கால வாழ்வு வந்து நிச்சயமாகவே பாதிக்கக்கூடாது. அவர்களுடைய மனநலம் வந்து கொஞ்சமே சமாதானமாக இருந்தால்தான் அவர்களுடைய கல்வி வாழ்க்கையும் சரி, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி சிறக்கும். ஆகவே இதை பற்றி சிந்திக்க வேண்டிய கடமை வந்து ஒவ்வொருத்தருக்குமே இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன்.